கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். பிரியமானவர்களே, ஜெபம் செய்பவர்களும் ஆலயத்திற்கு செல்பவர்களும் இறைவார்த்தையை வாசிப்பவர்கள் மட்டும் கடவுளின் மக்களாக மாற முடியாது. அதனோடு அமைதியை ஏற்படுத்துபவர்களாகவும் இருக்க வேண்டும். அமைதியை ஏற்படுத்துவது என்பது இந்த காலகட்டத்தில் பெரும் சவாலாகவே உள்ளது. உதாரணமாக, ஒரு பிரச்சனை வருகிறதென்றால் அதனை முதலில் பொறுத்து கொள்ள வேண்டும். எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? எப்படி என்னால் மட்டும் விட்டு கொடுக்க முடியும் என்பதாலேயே பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இந்த அமைதியை நமது செல்வத்தாலும் புகழ்ச்சியாலும் பெற முடியாது. நாம் செய்யும் நற்செயல்களால் மட்டுமே பெற முடியும். அதிலும் இந்த உலகம் தரும் அமைதி நிலையானது அல்ல, மாறாக இயேசு தரும் அமைதியே நிலையானது. இதனை பின்பற்றிய பிரான்சிஸ் அசிசியார் அமைதிக்கான ஜெபத்தை பின்வருமாறு கூறுகிறார். இறைவா, என்னை அமைதியின் கருவியாக்கும். எங்கு பகைமை நிறைந்துள்ளதோ அங்கு அன்பையும், எங்கே கயமை நிறைந்துள்ளதோ அங்கே மன்னிப்பையும், எங்கே அவநம்பிக்கை நிறைந்துள்ளதோ அங்கே நம்பிக்கையையும், எங்கே இருள் சூழ்ந்துள்ளதோ அங்கே ஒளியையும், எங்கே மனக்கவலை உள்ளதோ அங்கு அகமகிழ்வையும் விதைத்திட அருள் புரியும். ஆறுதல் பெறுவதை விட ஆறுதல் அளிக்கவும், புரிந்து கொள்ளப்படுவதை விட புரிந்து கொள்ளவும், அன்பு செய்யப்படுவதை விட பிறரை அன்பு செய்யவும் வரமருள்வாய். அன்பானவர்களே, இதனை நமது வாழ்வில் பயிற்சி செய்யும் போது அமைதியின் கருவிகளாக மாற முடியும். மேலும் கடவுளின் மக்களாக மாற முடியும். அன்பு இறைவா, எங்கள் ஒவ்வொருவரையும் அமைதியின் கருவியாய் மாற்றும் இறைவா. ஆமேன்.